ரெண்டு ஜோடியா? ஏ, பரவாயில்லையே. கிஸ்கு ரெடி எனக்கு தான்.
இது நடந்து ரெண்டு வருஷம் இருக்கும். அப்போ எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், அம்மாவுக்கு தங்க வளையல் வாங்கி கொடுங்க, தங்க வளையல் வாங்கி கொடுங்கன்னு. நம்ம வீடியோவை பார்க்குறவங்க பொதுவாகவே அம்மா ஏன் இவ்வளோ கஞ்சமாக இருக்காங்க, செலவே பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் வரும். ஆமாங்க, எங்கள் அம்மா சிக்கனம் தான். ஆனால் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அம்மாவோடைய சொந்த உழைப்பில் நான் பிடெக் படிச்சிருக்கேன், அண்ணன் வந்து பிஇ படிச்சிருக்கேன், எங்களையும் படிக்க வச்சு இப்போ அவங்களுடைய காசுல அவங்களே வந்து ரெண்டு வளையல் வாங்கியிருக்காங்க. அதுவும் தங்கத்தில். வளையலுக்கான அமௌண்ட் ஒன்றும் ஈஸியாலாம் சேர்த்தல. அம்மா ரெண்டு வருஷமா சிறுக சிறுக சேர்த்தி வச்சு அந்த காசுல தான் இது வாங்கியிருக்காங்க. சிறுக சிறுக சேமித்து பழகு, செழிப்பான வாழ்க்கைக்கு அதுதான் அழகு. அந்த மாதிரி அம்மா ஒரு வழியா அவங்களுடைய கனவான தங்க விலையில வந்து நேரடியாக வாங்கிட்டாங்க. அந்த டிசைன்ஸுமே சூஸ் பண்றதுல அம்மாவுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனு. ஃபைனலா அம்மா இந்த ரெண்டு வளையல் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த சித்திரை ஒண்ணுக்கு அம்மாவோடைய ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. உங்களோட ஆசையும் கண்டிப்பா நிறைவேறும். நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.